ஹலோ மக்களே, welcome to Tales of Raga. இந்த வீடியோவில் உங்ககிட்ட நான் என்ன ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா, sandwich எப்படி பண்ணுறது அப்படின்னா, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். எங்கள் வீட்டில் வந்துட்டு தக்காளி வெங்காயம் மட்டும் தான் காய்கறியில் வந்து இருந்துச்சு. நான் மைனஸ் வந்து வச்சிருந்தேன். அண்ட் பிரெட் வந்து கொஞ்சம் இருந்துச்சு. சரி, இதை வச்சு சிம்பிளாக வந்து ஏதாவது ஒரு sandwich வந்து பண்ணி சாப்பிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணேன். ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் மட்டும் நான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுட்டேன். அண்ட் மயனஸை வந்து கொஞ்சம் போட்டு கிண்டி எடுத்துட்டேன். சீஸ் டிப் வந்து நான் பீஸா வந்து ஆர்டர் பண்ணியிருக்கும் போது டாமினோஸ் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ அந்தோட சீஸை வந்து நான் இதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து சீஸ் ஸ்லைஸ் வந்து நீங்கள் வைக்கும் போது அது வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும். இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி நல்லா எடுத்துட்டு அதுக்கப்புறம் ப்ரெட்டில் வந்துட்டு இந்த மிக்சிங் ஃபுல்லாக வச்சு ஸ்டஃப் பண்ணி வச்சுட்டேன். அடுத்து நார்மலாக தோசைக்கல்லில் போட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. அவ்வளோதான் எங்கள் வீட்டு sandwich இது. இதுக்கு வந்து என்ன பேர் வைக்கிறதுன்னு எனக்கு வந்து தெரியலை. கிடைக்கிறத வச்சு பண்ண ஒரு sandwich அப்படின்ட்டு வந்து சொல்லிடலாம். அதே போல் ப்ரெட்டு வந்துட்டு என்னென்னு வாங்கணும்னு எனக்கு தெரியலை. டேஸ்ட் வந்து ரொம்ப மண்ணு மாதிரி இருந்துச்சு, ஒரு டேஸ்ட்டுமே வந்து தெரியலை. இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து கொஞ்சம் டேஸ்டியான மில்க் ப்ரெட்டோ இல்லை வேறு ஏதாவது ஒரு ப்ரெட்டோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கி இது போட்டு பார்த்தீங்கன்னா அதோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லா சூப்பராகவே இருக்கும். இது வந்து ப்ரெட்டு டேஸ்ட் வந்து சுத்தமாகவே தெரியவே இல்லை. வெறும் மயனஸ் நம்ம என்னென்ன மிக்ஸ் பண்ணோமோ அதோட டேஸ்ட் மட்டும் தான் இருந்துச்சு. ஸோ ஓரளவுக்கு தான் இருந்துச்சு. பார்க்குற நீங்கள் கொஞ்சம் நல்ல ப்ரெட்டாக வாங்கி குடமிளகா, தக்காளி, வெங்காயம், வேறு எதுவும் நீங்கள் காய்கறி போடணும் அப்படின்னா அதெல்லாம் கட் பண்ணி போட்டு கரெக்டாக அந்த மிக்சிங் வந்து கரெக்டாக நீங்கள் அந்த ஸ்டஃப் வந்து உள்ளே வச்சு நல்ல ஒரு sandwich பண்ணி சாப்பிடுங்க. Tata, bye bye, thanks for வாட்சிங்.